அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டத்தில் என்னென்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகப்பேறு சலுகை சட்டம் மற்றும் FSS act அப்படின்னு சொல்லிட்டு 2006 அந்த ஆக்டை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மகப்பேறு சலுகை சட்டம் அப்படின்னா என்ன? இது வந்து என்னென்னா, புக்கில் உங்களுக்கு இந்த கண்டென்ட் அப்படியே இருக்கும். அதுலேருந்து ஷார்ட் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ அதில் என்ன விஷயம் சொல்ல வந்திருக்காங்களோ அது கிளியராக உங்களுக்கு சொல்லியிருப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து யாருக்கு இந்த சலுகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கன்சீவாக இருந்து குழந்தை பிறக்குது இல்லையா, அவங்க வந்து ஒர்க்கிங் உமனாக இருந்தால் அவங்களுக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ், வேலை செய்கிற இடத்துல ப்ரைவேட் கம்பெனிலேயோ இல்லை கவர்மெண்ட் கம்பெனிலேயோ வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு கன்சீவாக இருக்கீங்கன்ற ஒரு காரணத்திற்காக அவங்கள வந்து வேலையை விட்டு அனுப்ப முடியாது. அவங்களுக்கு அதுக்கு பதிலாக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு இங்கே பார்ப்போம். இந்த சட்டம் வந்து எப்போ இயற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1961. ஓகேங்களா? இது வந்து 1961 எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மகப்பேறு சலுகை சட்டத்தின் கீழே ஒரு ஒரு மகளிருக்கும் அவங்க பிரசவத்தின் போது 26 வாரங்கள் வந்து லீவு தருவாங்க. ஓகேவா? 26 வாரம்னா வருஷத்தில் ஒரு 6 மாதம்னு வச்சுக்கோங்களேன். 6 மாதத்துக்கு ஒரு ரூபா கூட அவங்களுக்கு சம்பளம் புரியக்கூடாது. அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். இதுதான் ஷார்ட்கட். 1961 6 மாதம் ஒரு ரூபா கூட உங்களுக்கு சம்பளம் பிடிக்கக்கூடாது. இது எப்பயுமே மறக்காதீங்க. 1961க்கு இதுதான் ஷார்ட்கட். ஓகேவா? இது வந்து எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1981 நவம்பர் 1 நடைமுறைக்கு வந்திருக்கு. 2019 வரைக்கும் நிறைய சட்ட திருத்தங்கள் இதுக்கு மேற்கொண்டு வந்திருக்காங்க. சரி, மகப்பேரோட அந்த சலுகைகள் எப்பப்பெல்லாம் வந்து அந்த உமன்ஸ் வந்து அவைல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியும் குழந்தை பிறந்து பின்னாடியும் பிரசவத்திற்கு அப்புறமும், அதுக்கப்புறம் வாடகை தாயை ஒருத்தவங்க வந்து கருவை உருவாக்கி குழந்தைய பெத்தெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கும் இந்த சட்டம் பொருந்தும். அதுக்கப்புறம் 3 வயதுக்கு கீழான குழந்தைகளை தத்தெடுக்கிறாங்க அப்படின்ற வசம் அவங்க கிட்ட வச்சிருக்க 12 வாரம். சரிங்களா? 12 வாரம் 3 வயசு கீழே இருக்கிற குழந்தைய தத்தெடுத்தாங்கன்னா அவங்க வந்து அந்த மகப்பேறு விடுமுறையை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன சலுகைகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சட்டப்பிரிவு 5 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டத்தின் கீழ் 26 வாரங்கள் வந்து விடுமுறை தரணும். அது வந்து எப்படின்னா, பிரசவத்திற்கு முன்னாடி 8 வாரமும் பிரசவத்திற்கு அப்புறம் வந்து 18 வாரமும் வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிரசவம்லாம் முடிஞ்சிருச்சு, அவங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிறதுக்கு சப்போஸ் இல்லை போர் அடிக்குது நான் வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெர்மிஷன் கேட்டாலும் 6 வாரங்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக 6 வாரம் அவங்க வந்து ரெஸ்ட் எடுத்தே ஆகணும். மகப்பேறு அடைந்த ஒரு இப்போ வந்து சப்போஸ் வந்து அந்த 26 வீக்ஸ் முடிஞ்சிருச்சு, அந்த உமன் வந்து கரெக்டாக வேலைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க, அதுக்கப்புறமா அவங்களுக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடுதலாக அவங்க வந்து ஒரு மாதம் வந்து லீவ் எடுத்துக்கலாம். அதுக்காக எந்த ஒரு ஊதியமும் பிடித்தும் செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து குழந்த பிறந்துருச்சு, அது வந்து 15 மாதம் அடையணும், அதாவது வந்து 1.25 வயசு ஆகணும் அந்த குழந்தைக்கு. அப்போ வரையும் அவங்க வந்து ஒரு மதர் வந்து என்ன பண்ணால் பால் கொடுக்கலாம் குழந்தைக்கு. அதாவது வந்து 15 மினிட்ஸ் பிரேக்கு 2 வேலை கொடுப்பாங்க. அந்த பிரேக்கில் 2 டைம் போய் மதர் வந்து குழந்தைக்கு ஃபீட் பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகப்பேறு சலுகை தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகை வந்து கவர்மெண்ட்டில் வந்து கொடுப்பாங்க. அது வந்து அந்த உரிய பட்டுவாடா செய்கிற அதிகாரி வந்து கண்டிப்பாக குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கொடுத்துடணும். இரண்டு குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மகப்பேறு விடுப்பு வழங்கலாம். சரிங்களா? அவ்வளோதான் இந்த மகப்பேறு சலுகை சட்டம். இது வந்து 1961. இதுக்கு என்ன ஷார்ட்கட்னா ஒரு வருஷத்துக்கு 6 மாதம் வரைக்கும் அந்த லீவ் இருக்கும். 6 மாதத்துக்கு 1 ரூபா கூட உங்களுக்கு சம்பளத்தில் பிடித்தம் செய்யக்கூடாது. நெக்ஸ்ட்டு இப்போ பார்க்க போகிறது என்னென்னா FSS act. இது ஏன் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிறது வந்து கூட்டுறவுத்துறை. So food safety and standards வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து என்ன இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2006. ஓகே, 2006 எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா எஃப்எஸ்எஸ்னால் நம்ம இப்போ இருக்கிற எல்லா உணவுப் பொருட்களையும் பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா FSSAI அப்படின்ட்டு ஒரு லெட்டர் இருக்கும். அது என்னென்னா food safety and standards of authority of India அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு 6 letter word. Okay, 6 letters இருக்கும் அந்த வேர்டில். அதனால் வந்து இந்த 2006 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா ஃபுட் பிராண்ட்லேயும் ஈவன் ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டாக இருக்கட்டும், ஒரு பால் பேக்கெட்டாக இருக்கட்டும், ஒரு க்ரீம் சாக்லேட் பேக்கெட்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அந்த FSSAIன்றது வந்து இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு வந்து எப்போ நடைமுறைக்கு வந்தது பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 23, 2006. ஃபுட்டு அப்படின்றதுனால வெறும் இது சாப்பாடுக்கான மட்டும் இல்லை, ஒரு சிக்கனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஒரு பால் பேக்கெட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் பேக்கெட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த சட்டம் தான் வந்து FSS act அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மனித நலனுக்கு ஒத்துக்காத ஒரு சில கெமிக்கல்லாம் இருக்குது. அந்த கெமிக்கல்லாம் அதிக அளவு கலக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து தெளிவாக வந்து FSS வந்து அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் அவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்கணும். அதை தான் சொல்லுவாங்க, உணவு சம்பந்தமான சட்டங்களை ஒருங்கிணைத்து அறிவியல் பூர்வமாக உணவுப் பொருட்களின் பராமரிப்பு, அதாவது வந்து அந்த பொருளை வந்து உணவுப் பொருளை பராமரிக்கிறது, உற்பத்தி செய்கிறது, சேமிப்பு செய்கிறது, விநியோகம் பண்ணுறது, விற்பனை செய்கிறது, இறக்குமதி பண்ணுறது எல்லாமே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு உட்பட்டு தான் இருக்க வேணும். அதுக்கப்புறம் அது வந்து மனித நுகர்வுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது வந்து அந்த ப்ராடக்ட் வந்துச்சுன்னா அப்படியே கன்சியூம் பண்ணலாம். அதை கன்சியூம் பண்ணுறதுனால மனுஷனுக்கு எந்த ஒரு கேடும் வரக்கூடாது. இதுதான் அவங்களோட மெயின் மோட்டோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அதிகார அமைப்பாகவே செயல்படுது. தப்புன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜெயில் வரைக்கும், அபராதம் வரைக்கும் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து கோர்ட்டுக்கு போய் தான் அவைல் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. அந்த அதிகார அமைப்பே வந்து அவங்களுக்கான தண்டனையை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. பிரிவு 31(1) என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உரிமம் ஒருத்தவங்க வந்து உரிமம் பெறாமல் உணவு தொழிலை தொடரவோ நடத்தவோ கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சட்டம் யாருக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறிய உணவு சிறிய உணவு தயாரிப்பாளர், ரோட் சைட்லலாம் கடை வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த சட்டம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்கங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்டக சாலையில் நம்ம வந்து நிறைய பொருட்களை விற்றுட்ருக்கோம். அதுக்கு வந்து FSSAI அந்த ஸ்டாண்டர்டு வந்து வாங்கி வச்சுருக்கணும். அப்புறம் சிற்றுண்டி உணவகங்கள்லாம் நம்ம நடத்திட்டுருக்கோம். கண்டிப்பாக அங்கே வந்து உணவோட தரத்தை வந்து செக் பண்ணுவாங்க இந்த FSS அதிகாரிகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த உணவுப் பொருள் ஃபஸ்ட்டு வந்து உரிமம் பெற்றுறாங்க. ஆனால் இந்த சட்டத்தின்படி அதை வந்து நீட்டிக்கவும் செய்யணும். இது வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கு இந்த சட்டத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உணவுப் பொருளின் இந்த உணவுப் பொருளோட தரத்தை ஆய்வு செய்யறதுக்காக யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய பாதுகாப்பு ஆய்வாளர்கள் இருக்காங்க, அலுவலர்கள் இருக்காங்க. அவங்கள வந்து அந்த பர்டிகுலர் இன்ஸ்பெக்ட் பண்ணி அந்த குவாலிட்டியை செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பிரிவு 48 முதலேருந்து 67 வரையில் வந்து ஏதாவது ஒரு குற்றம் புரிஞ்சிருக்காங்க, அந்த நிறைய குற்றத்தோட லிஸ்ட் வச்சுருக்காங்க, அந்த குற்றத்தில் ஏதாவது புரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு 25,000 வந்து அபராதம் ஆரம்பித்து 10 லட்சம் வரையும் அவங்கக்கிட்டேருந்து ஃபைன் வந்து கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவு சப்போஸ் வந்து லைசன்ஸ் இல்லாமல் ஹோட்டல் ஏதோ ரன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 6 மாதத்துலேருந்து ஜெயிலு, 6 மாதம் வரையும் ஜெயில் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து 5 லட்சம் ரூபாய் வரையும் அபராதம் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு எந்த சட்டப்பிரிவு சொல்லுதுன்னா பிரிவு 63. அதுக்கப்புறம் நிறுவனங்கள் இப்போது சப்போஸ் ஒரு ஏதோ ஒரு நிறுவனம் வந்து அந்த சட்டத்தை மீறுது அப்படின்ற ஒரு நிலை வந்துச்சுன்னா அங்கே அந்த ஏரியாவுக்கு அந்த பொறுப்பான எந்த அலுவலரோ அவரே டைரெக்டாக வந்து அவங்களுக்கு வந்து தண்டனையை கொடுக்கலாம். இதுதான் இந்த ரெண்டு சட்டம். இந்த ரெண்டு சட்டமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக உமன்ஸ் பற்றிய கொஷின்ஸ் கண்டிப்பாக நமக்கு ட்ரிகர் ஆகிட்டே இருக்கும். அண்ட் then வந்து ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட்ஸ் பற்றியும் கொஷின்ஸ் வந்து ட்ரிகர் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது கூட்டுறவுத்துறைன்றதுல. Thank you friends, கம்ப்ளீட்டாக வீடியோ பாருங்கள். ஏற்கனவே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கியில் ஒரு 6 லெசன் முடிச்சிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறோம், பாருங்கள். அதுக்கப்புறம் கூட்டுறவு சட்டத்தில் இது வரையும் ஒரு இதோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 8 சட்டம் முடிஞ்சிருக்கு. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.